பைபிள் கணக்கின்படி இஸ்ரேலில் ஒரு ஆல்டர் கட்டணும், சாக்ரிஃபைஸ் ஆல்டர், பலிபீடம் ஒன்று கட்ட வேண்டும். அந்த பலிபீடம் கட்டிட்டாங்க, இஸ்ரேலுக்கு கட்டிட்டாங்க. மூணாவது தேவாலயத்துக்கான பலிபீடமாக இருக்கும் அது. அந்த பலிபீடத்தை அவங்க பிரதிஷ்டை பண்ணுவாங்க, அந்த ஆல்டரை. அவங்க அதை பிரதிஷ்டை பண்ணதை நீங்கள் பார்த்துட்டீங்க, செரிமனியை பார்த்துட்டீங்கன்னா அதுதான் jesus christ வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற லாஸ்ட் சிம்டம், கடைசி. அதுக்கப்புறம் காலம் செல்லாது, எப்போ வேணாலும் கிறிஸ்து வருவார். அதுக்கப்புறம் செகண்ட்ஸ் கூட இருக்காது, எப்போ வேணாலும் christ welcome. நமக்கு கொடுக்கப்பட்டதான மிக முக்கியமான அடையாளங்களில் ஒன்று.
ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெட் ஹீஃபர், அதாவது சிவப்பு கிடாரி. இந்த சிவப்பு கிடாரை பற்றி ஏற்கனவே பல முறை நம்ம செய்தியில் சொல்லியிருக்கிறோம். இப்போ சிவப்பு கிடாரிகள் எருசலேம் பட்டணத்துக்கு வந்து சேர்ந்து விட்டது. இந்த சிவப்பு கிடாரியை பற்றி எண்ணாகமம் 19ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நியாயப்பிரமாணத்தின் முறையின்படி அது வந்து ஊனம் இல்லாததும் பழுதற்றதும் நுகத்தடிக்கு உட்படாததும். இதில் அவங்க அந்த ஊனம் இல்லாததெல்லாம் பார்த்துருவாங்க, நுகத்தடிக்கு உட்படாதது கூட பண்ணிட முடியும். ஆனால் பழுதற்றதும் இருக்கு இல்லையா, அந்த பழுதற்றதுனா என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அந்த சிவப்பு கிடாரியை தலையிலிருந்து கால் வரைக்கும் இன்ச் பை இன்ச்சாக அவங்க வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. ஒரு கருப்பு முடி கூட அதில் இருக்கக்கூடாது, அந்த சிவப்பு முடியை தவிர வேற எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ அப்படிப்பட்டதான ஒரு மிகப்பெரியதான செக்அப் பண்ணி அப்படிப்பட்ட சிவப்பு கிடாரிகள் கொண்டு வரப்பட்டு விட்டது. அதாவது 2012 ஆகஸ்ட் மாதம் ஒரு சிவப்பு கிடாரி பிறந்தது. அதுதான் அஃபீஷியலாக சிவப்பு கிடாரி பிறந்தது. ஆனால் இப்போ வளர்ந்து அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சிவப்பு கிடாரிகள் அதாவது ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளாக அது வந்து பலி செலுத்தப்பட வேண்டும் என்பதுதான் நியாயப்பிரமாண நியதி. அதன்படி இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அடுத்து ஒரு 3 சிவப்பு கிடாரி வந்திருக்கு. இதையும் இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எருசலேமுக்குள்ள கொண்டு வந்து வச்சாச்சு. இப்போ ரபிமார்கள்லாம் என்ன சொல்றாங்க, சீக்கிரத்தில் எங்கள் தேவாலயம் கட்டப்பட போகிறது, அதற்கான ஆயத்தம் தான் இப்போ சிவப்பு கிடாரி எருசலேமுக்குள் பலிப்பொருள் வந்து விட்டது அப்படிங்கிறாங்க. எது எப்படியோ பலிப்பொருள் வந்துருச்சு, அவங்க எதிர்பார்த்த சிவப்பு கிடாரி கிடைச்சிருச்சு, அவங்க தேவாலயம் கட்டுவார்கள், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா மூணாவது தேவாலயம் வரும் என்று வேதம் சொல்லுகிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, கண்டிப்பா வரும். ஆனால் இவைகள் எல்லாம் நமக்கு என்ன அடையாளம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நியாயப்பிரமாண ஆலயம் வரும்போது கிருபையின் பிரமாண ஆலயம், சுயாதீன பிரமாணத்தினுடைய ஆலயம் இந்த பூமியில் இருக்காது. நம்ம எடுத்துக்கொண்டு ஆண்டவர் போவார். ஏன்னா ரெண்டு ஆலயமும் ஒன்னா பூமியில் இருக்க முடியாது. நம்மை சீக்கிரம் எடுக்கும்படி ஆண்டவர் வருவார். இதெல்லாம் நமக்கு மிக முக்கிய அடையாளங்களாக இருக்கிறது. நம் கண்களுக்கு முன்பாக தெளிவாக இவைகள் நிறைவேற தொடங்கிவிட்டது. நம்முடைய ஆண்டவர் வெகு சீக்கிரம் வருவார். ஆயத்தப்படுவோம், ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவோம்.